மற்ற மதத்தில் இல்லாத சிறப்பு இஸ்லாம் மதத்தில் என்ன இருக்கிறது?
இஸ்லாத்தை பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்களே சார், என்னதான் பெருசாக இருக்குது உங்கள் மதத்தில்? எல்லா மதத்துலேயும் உள்ளதான் உங்கள் மதத்துலையும் இருக்குது, என்ன பெருசாக பேசுகிறதுக்கு என்ன இருக்குது என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை பட்டியல் போடுகிறேன், நீங்கள் அதில் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்ற மதத்தில் இல்லாதது என்ன இருக்குன்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக இஸ்லாம் ஒரு உலக பொது நோக்குடைய மதம். It has an universal outlook. ஒரே இறைவன், ஒரே சமுதாயம், ஒரே இனம், ஒரே மக்கள் என்ற ஒரு உலக பொதுநோக்கு கொண்ட மதம். இறைவனை பற்றி சொல்லுகிற போது ரப்புல் ஆலமீன், அகிலத்திற்கெல்லாம் அதிபதி. இந்த அகிலம் முழுவதற்கும் அவன் அதிபதி. கடவுளை ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு, குறிப்பிட்ட இனத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட குலத்திற்கு என்று அவனை சுருக்கி விடாமல் அவனை அகிலத்திற்கே அதிபதி என்று சொல்வதன் மூலமாக இந்த உலக பொதுநோக்கு அதன் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது. ஏனென்றால் இறைவன் ஒருவன் என்று சொல்லுகிற போது மனித இனம் ஒன்று என்று ஆகிவிடுகிறது. இறைவன் பல என்று சொல்லுகிற போது மனித இனமும் பல என்று ஆகிவிடுகிறது, இல்லையா? ஆகவே எல்லா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லுகிறோமே, இது இஸ்லாத்தினுடைய ஆணித்தரமான கருத்து. இந்த கருத்தை எல்லோரும் சொன்னார்கள், ஆனால் யார் செயல்படுத்தி காட்டினார்கள்? இஸ்லாம் தான் செயல்படுத்தி காட்டி ஒரே இறைவன் என்ற கோட்பாடு. அதே போல மனிதர்களை பற்றி சொல்லுகிற போது மனிதர்கள் அனைவரும் சமம். இங்கே ஓதி காட்டினார்கள் ஆரம்ப வசனம், உங்கள் அனைவரையும் நாம் ஒரே ஆணிலிருந்தும் ஒரே பெண்ணிலிருந்தும் படைத்தோம். ஆக மனித இனம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தோன்றியது. ஆகவே நீங்கள்லாம் சகோதரர்கள், இல்லையா? நீங்கள் ஒருவன் தலையில் தொடை தலையிலிருந்து பிறந்தான், தோளிலிருந்து பிறந்தான், தொடையிலிருந்து பிறந்தான், காலிலிருந்து பிறந்தான் என்று சொல்லுகிற போது பிரிவினைகள் உண்டாகின்றன. அதனை விடுத்து மனிதர்கள் அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றல்கள். அப்படித்தானே உலகம் தோன்றியிருக்க முடியும். இன்னைக்கு உலகத்தில் அறுநூறு கோடி பேர் இருக்காங்க. சென்ற நூற்றாண்டில் நானூற்றம்பது கோடி பேர் இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி செல்லுங்கள், அது ஐம்பது கோடியாகவும் முப்பது கோடியாகவும் ஐம்பது லட்சமாகவும் ஐம்பதாயிரமாகவும் ஐநூறாகவும் நூறாகவும் ரெண்டாகவும் ஒன்றாகவும் கடைசி ரெண்டு பேர் தான். ஒரு ஆண் பெண் தான் இந்த உலகத்தினுடைய மூலத்திற்கு காரணம். ஆகவே மனிதர்கள் அனைவரையும் சமம், எல்லா நாடுகளும் சமம், எல்லா மொழிகளும் சமம், எல்லா இனங்களும் சமம். எந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டையும் இஸ்லாம் உயர்த்தி பேசுவதில்லை. இந்த நாடு புனிதமானது, இந்த மலை புனிதமானது, இந்த நதி புனிதமானது, இந்த கோட்பாட்டே இஸ்லாத்தில் கிடையாது. நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா மக்கா புனிதமானதுன்னு சொல்றீங்களே, மக்கா புனிதமானதல்ல. மக்காவில் இருக்கிற ஆலயம், அந்த புனித ஆலயம் காபா, அந்த ஆலயம் தான் புனிதமானதை தவிர அந்த ஊர் ஒன்றும் புனிதமானதல்ல, அரபி மொழி ஒன்றும் உயர்ந்ததல்ல. ஆக இது இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய கோட்பாடு. இந்த உலக பொதுநோக்கு, உலகத்தையே ஒரு சேர பார்த்தல்.
நாடு மொழியெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டது இல்லையா? நீங்கள் போட்டுக்கொண்ட கோடுகள், பூகோள கோடுகள். கடல் பெருசாக இருக்குது, நீங்களாம் இது இந்து மகா சமுத்திரம், அது பசிபிக் சமுத்திரம், நீங்கள் வச்சுக்கிட்ட பேர் தானே கடலுக்கு, நாம வச்சுக்கிட்ட பேர் தானே. அதே மாதிரி நீங்கள் தான் நாடுகளுக்கெல்லாம் பேர் வச்சுக்கிட்டீங்க, எல்லாம் ஒன்று தான். இது இஸ்லாத்தினுடைய கருத்து. இது நிரூபிக்கப்பட்டு விட்ட உண்மை. இஸ்லாம் உலக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரேபியாவிலே பிறந்த இஸ்லாம் உலகம் பூராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலக முஸ்லீம் ஜனத்தொகையிலே இருபது சதவீதத்தோடு தான் அரபுக்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உலக முஸ்லீம் ஜனத்தொகையிலே இருபது விழுக்காட்டினர் தான் அரபுக்கள். எஞ்சியுள்ள எண்பது விழுக்காட்டினர்கள் அரபுக்கள் அல்லாதவர்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அரேபியாவிலே தோன்றிய மதம் அதிகமாக எங்கே இருக்கு? அரபு நாட்டுக்கு வெளியே இருக்கு. உலகத்திலே அதிகமாக முஸ்லீம்கள் வாழ்கின்ற நாடு இந்தோனேசியா, அதற்கு அடுத்தது இந்தியா, அதற்கு அடுத்தது இந்தியா. இதுலேயும் தெரிஞ்சுக்கிற வேண்டியது அந்த உலக பொதுநோக்கு செயல்படுத்தி காட்டப்படும். இது ஒன்று இஸ்லாத்தினுடைய சிறப்புகளிலே இதை நான் ஒன்று சொல் விரும்புகிறேன். அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய இன்னொரு முக்கியமான கருத்து ஓரிரை கோட்பாடு. ஒரே இறைவன், ஒரே இறைவன் என்ற கருத்து. இதிலே கொஞ்சம் கூட சமரசம் செய்து கொள்ளாமல் மிக உறுதியாக நிற்கின்ற ஒரு சித்தாந்தம். ஏன் இது மற்ற மதங்களில் தானே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்லாத்தில் மட்டும்தானா சொல்லப்பட்டிருக்கிறது? ஏகம் சத் விபுரா பகுதா வதந்தி, சத்தியம் ஒன்றே, அதனை பலர் பலர் பெயரிட்டு அழைக்கிறார்கள் என்று இந்து மதம் சொல்லத்தானே செய்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால், அங்கே ஓரிரை கோட்பாடும் இருக்கிறது, பல தெய்வ கோட்பாடு ரெண்டும் கலந்து கிடக்கிறது, இணைந்து கிடக்கு, தெளிவா இல்லை. இஸ்லாத்திலே அன்காம்ப்ரமைசிங் மோனோதீயிசம், சமரசம் செய்து கொள்ளாத மிக உறுதியான அந்த ஓரிரை கோட்பாட்டிலே எந்த சமரசமும் கிடையாது என்பதிலே இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது. அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இஸ்லாம் ஒரு மதம் அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி. அரபியிலே அதற்கு குரானிலே சொல்லப்படுகிற பெயர் தீன். தீன் என்றால் வே ஆஃப் லைஃப் என்று அதற்கு விளக்கம், வாழ்க்கை நெறி. மனிதனுக்கு தேவையான எல்லா அம்சங்களை பற்றியும் அது பேசும். பொதுவாக மதங்கள் என்றால் சில நம்பிக்கைகள், கோட்பாடுகள், வழிபாடுகள், சடங்குகள், புல கண் புலனு அப்பாற்பட்ட சில செய்திகளை பற்றி பேசுவது, இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி பேசுவது, இது போன்ற சில சங்கதிகளை கொண்டிருப்பதுதான் மதம் என்பது. இஸ்லாத்தில் இவையும் உண்டு. ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் உண்டு. காலையில் எழுந்தது முதல் நீங்கள் இரவிலே படுக்கச் செல்கிற வரை உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேண்டும் சொல்லுங்கள், விவரம் தருகிறேன் நான். நாட்டை ஆள்வது முதல் வீட்டை ஆள்வது முதல் நாட்டை ஆள்வது வரை உங்களுக்கு என்ன சங்கதி வேண்டும் சொல்லுங்கள், அத்தனையும் இஸ்லாத்திலே உண்டு. அது சமூக பிரச்சனைகளையும் வாதிக்கிறது, பொருளியல் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, அது அரசியலை பற்றி பேசுகிறது, அது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது, சட்டத்தை பற்றி பேசுகிறது, நீதித்துறையை பற்றி பேசுகிறது, இராணுவத்தை பற்றி பேசுகிறது.
எல்லாம் தெளிவாக பேச, ஏதோ மேற்போக்காக சொல்லிவிட்டு போவதில்லை, ஆழமாக. உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க, தானம் கொடுங்கள், எல்லா மதமும் சொல்லிடுச்சு, தானம் கொடுங்கள், தர்மம் கொடுங்கள், எல்லா மதமும் சொன்ன கருத்து தான். ஆனால் இஸ்லாத்தில் அதனுடைய சிறப்பு என்னவென்றால், யார் தானம் கொடுக்க வேண்டும், யார் மீது கடமை, எவ்வளவு கொடுக்க வேண்டும், அதை எப்படி வசூலிக்க வேண்டும், யார் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று விலாவாரியாக முறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு கடமைக்கும் சொல்லியிருக்கு. ஆகவே இஸ்லாத்தினுடைய அடுத்த சிறப்பாக நான் சொல்வது, அது எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவது. வாழ்வினுடைய ஆன்மீகத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டு. இஸ்லாத்திலே மதம் சார்ந்தது, மதம் சாராதது, செக்யூலர் ரிலீஜியன் என்ற ஒரு பிரிவினையே கிடையாது, பிரிவினையே கிடையாது. நியாயமான முறையிலே பொருளீட்டுவதும் ஒரு மதம் சார்ந்த விஷயம்தான். மனைவியோடு உறவு கொள்வதும் ஒரு மதம் சார்ந்த விஷயம்தான், அதுவும் ஒரு ஆன்மீக விஷயம்தான். எப்போ ஆன்மீகமாகும்? வரதட்சணை வாங்காம, அவளை கொடுமைப்படுத்தாம, நீ அவளுக்கு கொடுத்து திருமணம் முடித்து கொண்டால் அது ஒரு ஆன்மீகம், அது ஒரு ஆன்மீகம். வியாபாரம் செய்கிற போது அளவைகளிலே நிறுவைகளிலே மோசடி செய்யாமல், பதுக்காமல், ஏமாற்றாமல், கொள்ளை லாபம் அடிக்காமல் வியாபாரம் செய்தால் அதுவும் ஒரு வணக்கம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வாழ்க்கை வேறு வணக்கம் வேறு என்பது கிடையாது. வாழ்க்கையே வணக்கம், வணக்கமே வாழ்க்கை, முழு வாழ்க்கையும் வணக்கம். இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கிறதும் வணக்கம் தான், இந்த கேள்வி கேட்கிறதும் வணக்கம் தான், நான் பதில் சொல்கிறதும் அதற்கு வணக்கம் தான். ஏனென்றால் நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் நாம். இது அடுத்தபடியாக உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம். It is a very simple religion. அதனுடைய கோட்பாடுகளை புரிந்து கொள்வது மிக எளிது. இப்போ கண்ணதாசன் பாடினார்ல, தெளிவாக சொன்னாலே சித்தாந்தம், புரியாமல் போனாலே வேதாந்தம் என்று சொன்னார். ஆக அதுபோன்று தலையை பீத்துக் கொள்கின்ற ஹேர் ஸ்பிளிட்டிங் ஆர்கியூமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ இஸ்லாம் சொல்லுது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதில் ஏதாவது கஷ்டம் இருக்கா? ஒன்றும் இல்லை. மிக சாதாரணமாக பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய கோட்பாடுகள். தலையை சுற்றாத, தலையை பீத்து கொள்ளாத. சில மதங்களில் சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிற கருத்து எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலையே அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, it is a mystery but you have to believe. அது ஒரு புதிர் தான், ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அது எப்படி புதிரை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இங்கே புதிரே கிடையாது, நோ மிஸ்டரி. எல்லாமே மிக எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கோட்பாடு. இது ஒன்று இஸ்லாத்தினுடைய சிறப்பு.